அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் குறித்த ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வரும் 16ஆம் தேதி அன்று வெளியிடப்பட உள்ளதாக பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஏற்கனவே 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே 8ஆம் தேதி அன்று வெளியானது. அதே போல் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே 19ஆம் தேதி வெளிவர இருந்ததாக ஒரு தகவல் தெரிவித்தது. தற்பொழுது முன்கூட்டியே, அதாவது மே 16ஆம் தேதி அன்று 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு ஆகிய இரு வகுப்புகளுக்கான தேர்வு முடிவுகள் வெளிவர இருக்கின்றன. பெரும்பாலும் இரண்டு முடிவுகளும், அதாவது 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் காலை பொழுதிலும், அதே போல் 11ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மதிய பொழுதிலும் வெளியாக இருக்கின்றன அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதனால் அன்றைக்கே மாணவர்கள் தம்முடைய தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். அதற்கான வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அது வழியாகவும் தேர்வு முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா 10ஆம் வகுப்பு மாணவர்கள் அடுத்தபடியாக 11ஆம் வகுப்பிற்கு அட்மிஷனுக்காக போக வேண்டியிருக்கும். அந்த ரிசல்ட்டை, மார்க் ஷீட்டை எடுத்துக்கிட்டு தான் அவங்க போய் தேடி எந்த ஸ்கூல் வேணுமோ அந்த ஸ்கூலை செலக்ட் பண்ணி அவங்க சேர்ந்துப்பாங்க. அதனால் அந்த மார்க் ஷீட்டை அவங்க டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். மாணவர்கள் தம்முடைய மார்க் ஷீட்டை என்ன மார்க் அப்படிங்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ரிசல்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான வெப்சைட் லிங்க் தான் பார்த்தீங்கன்னா tnresults.nic.in. இதை பயன்படுத்தி மாணவர்கள் தம்முடைய மார்க் ஷீட்டை, ரிசல்ட்டை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்காக என்னெல்லாம் இன்புட்டாக கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அவங்களுடைய ரோல் நம்பர், இன்னொன்று டேட் ஆஃப் பர்த். அதை கொடுத்து இந்த வெப்சைட் வழியாக ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். வெப்சைட்டு ரிசல்ட்டு நேம் வந்து tnresults.nic.in. இதுதான் ரிசல்ட்டுக்கான வெப்சைட் லிங்க்கு. மாணவர்கள் அன்று தம்முடைய ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.